சனீஸ்வர பகவானின் தாக்கத்திலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால் நம் உடம்பில் நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமான பகுதிகளான தலை, கால் இந்த இரண்டையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தலை என்பது எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டிய ஒரு பகுதி. ஏன்னா அதுல உடனடியாக அழுக்குகள் படக்கூடிய இடம். அதனால எப்பொழுதும் அதை அதுக்காக தினம் தினம் தலைக்கு குளிக்கணுமா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இல்லாம அந்த தலையை எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அடிக்கடி பெண்களாக இருந்தால் சிக்குகள் இருக்கக்கூடாது தலையில. தலையில எப்பொழுதும் சிக்குகள் இல்லாமல் அழகாக பின்னி முடிச்சிருந்தாலே அந்த தலையில சிக்குகள் வராமல் இருக்கும். தலையில சிக்கு இருந்தா வாழ்க்கையில நிறைய சிக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிக்கல்கள் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனாலதான் தலையை நன்றாக சீவி முடிந்திருக்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் தினம் தினம் தலைக்கு குளிச்சுக்கலாம். அப்ப அழுக்குகள் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக பாதங்கள். பாதங்களை தினம்தோறும் இரவு தூங்கும் பொழுது நன்றாக கழுவி, அதாவது ஐந்து விரல்கள் பின்னாடி குதிக்கால்கள் அனைத்தையும் நன்றாக கழுவி சுத்தம் செய்து நல்லா துடைத்து விட்டு படுக்க வேண்டும். இதை இரண்டையும் சுத்தமாக வைத்திருந்தாலே, அப்புறம் அழுக்குகள் இல்லாத ஆடைகள், உள்ளாடைகள் அழுக்காக இருக்கவே கூடாது. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக சனீஸ்வர பகவானின் தாக்கம் யாரையும் ஒன்றும் செய்யாது. அழுக்குகள் நிறைந்து வைத்திருக்க கூடாது. உடம்பாக இருந்தாலும் மனமாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் அழுக்குகள் சேர்ந்த இடத்தில் கெட்ட சக்திகள் உட்காரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால இந்த இரண்டு பகுதிகளை சுத்தமாக வைத்திருந்தாலே சனீஸ்வர பகவானுடைய நிறைந்த அருள் கிடைக்கக்கூடும்.